ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறார். அப்ப இவன் என்ன சொல்றான்? இந்த ஆலயத்துல நீ என்ன சொன்னீரோ அதை நிறைவேற்றினீர், அதே போல என் ஜனத்துக்கும் நீங்க சொன்னதெல்லாம் என்ன பண்ணுங்க, நிறைவேற்றும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ ஆலயம் என்று சொல்லும் போது இங்க கூடி வரும்போதெல்லாம், இந்த ஆலயத்துல கூடி வரும்பொழுதெல்லாம் என்னையா நடக்கும்? தேவன் சொல்லியவைகளெல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவன் சொல்லியவைகளெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணும்? நிறைவேறும். இவன் வந்து என் தகப்பனுக்கு என்ன சொன்னீரோ அதை செஞ்சிட்டீங்க, எனக்கு சொன்னீங்களோ அதை செய்றீங்க. ஆண்டவரே இந்த ஜனத்துக்கு என்னென்னலாம் நீங்க சொல்லி இருக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்ய போகிறீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஆலயத்துல என்னையா நடக்கும் அப்படின்னா, கூடி வரும்போதெல்லாம் தேவன் சொல்லிய வார்த்தைகளெல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவேற போகுது. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஏயா கூடி வரணும்? கூடி வரும் பொழுதெல்லாம் எப்படி அபிஷேகத்தினால, மேகத்தினால, வரங்களினால, பிரசன்னத்தினால, ஆவியினால நீங்க நிரப்பப்படுறீங்களோ அதே போல தேவனுடைய வார்த்தை உங்க மேல என்ன பண்ணும்? வந்து பலிக்க ஆரம்பிச்சிரும். உங்க மேல வந்து நிறைவேற ஆரம்பிச்சிரும். இந்த வார்த்தைகளெல்லாம் இருக்குது. ஆமா, இந்த வார்த்தைகளெல்லாம் உங்க மேல வந்து பலிக்கணும். இந்த வார்த்தைகளெல்லாம் உங்க மேல நிறைவேறணும். உங்க வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு என்னையா வேணும்? ஒரு ஆலயம் வேணும். இருந்தா ஒரு கூடி வருதல் வேண்டும். அப்படி கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது என்னையா உண்டாகுனா, தேவனுடைய வார்த்தையெல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க வேலைகளை குறித்து, உங்க படிப்புகளை குறித்து, உங்கள் ப்ரொஃபஷனலை குறித்து, உங்கள் ஆவிக்குரிய காரியங்களையும் உங்கள் ஊழியங்களை குறித்து, உங்களுக்கு கொடுக்கிற தரிசனத்தை குறித்து, உங்க வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில என்ன பண்ணாங்க? நிறைவேறும். அதை தான் சொல்றான் சாலமோன். ஆண்டவரே நீங்க சொன்னீங்க, நீங்க செய்றீங்க, நீங்க சொன்னதெல்லாம் செய்யுங்க, நீங்க சொன்னதெல்லாம் செய்யுங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவன் ஆலயத்தை கட்டி முடிச்சோன்னா அதை தான் சொல்றான். ஆலயத்தை கட்டி முடிச்சோன்னா என்ன பண்றான்? இது வரைக்கும் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிறீங்க, இனியே நீங்க என்ன பண்ண போறீங்க? சொல்லுதெல்லாம் செய்ய போறீங்க. நான் சொல்றேன் பாருங்க, இந்த வேத புத்தகம் உங்க வாழ்க்கையில நிறைவேறதுக்கு ஒரு ஆலயம் அவசியம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆலயம் அவசியம், கூடி வருதல் அவசியம். ஏன் அவசியம் அப்படின்னா, எப்பெல்லாம் கூடி வருமோ அப்பெல்லாம் நீங்க சுதந்திரித்துக் கொள்றீங்க. இது தப்பா நினைச்சிடக்கூடாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேங்க, கவனிப்புங்க. எல்லாமே ஏனிங்க நினைச்சிடக்கூடாது. வேலைக்கு போனா சம்பளம் கிடைக்குதுயா, இது ஏனிங் கிடையாது.
கிருபை வந்து ஏர்னிங் கிடையாது. பக்கத்துல சொல்லுங்க, கிருபை வந்து என்ன பண்ணுது? ஏர்னிங் கிடையாது, சம்பாதிப்பது கிடையாது. கிருபை என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை சுதந்தரிப்பது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? உங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு? கிறிஸ்து இயேசுக்குள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிறார்? கொடுத்துட்டாரு. நீங்க வந்து என்ன பண்ண, கிறிஸ்துக்குள்ளாக வந்து ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது, நன்றி செலுத்தும் போது, ஆராதிக்கும் போது எப்படி அபிஷேகத்தினால நிரம்புறீங்களோ, வசனத்தை கேட்கும் போது வார்த்தை உங்க மேல வந்து பலிக்கும்.
ஆமென்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ வாளாகாம தலையாகவே அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்கும் போது இது உங்க மேல வந்து பலிக்க ஆரம்பிக்குது. இது உங்க மேல வந்து நிறைவேறாம ஆகுது. நீ செய்வதெல்லாம் உனக்கு வாய்க்கும், நீ கையிடுவதெல்லாம் உனக்கு ஆசீர்வதிப்பேன் அப்படின்ற அந்த வார்த்தையை நீ கேட்கும்போது என்னையா உண்டாகும்? அந்த வார்த்தை உன் மேல வந்து பலிக்க ஆரம்பிக்கும்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உனக்கு தெய்வீக சுகம் உண்டாகும், அவர் உன் பரிகாரியான கர்த்தர், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லும்போது அந்த வார்த்தை உன் மேல வந்து பலிக்கும். சொன்னதை என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவாரு.
ஆமென்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஏன் கூடி வரணும்? கூடி வரும்போதெல்லாம் மகிமையின் பிரசன்னத்துல நிரம்புறோம், அபிஷேகத்தில் நிரம்புறோம், வரங்களினால் நிரம்புகிறோம், வல்லமையினால் நிரம்புகிறோம். தேவ பிரசன்னம் நமக்குள்ளாகவும் இந்த ஆலயத்துக்குள்ளாகவும் உங்களுக்குள்ளாக வருது. மாத்திரம் அல்லங்க, வசனத்தை தியானிக்கும் போது, வசனத்தை பேசும்போது அந்த வார்த்தை உங்க மேல வந்து பலிக்கும்.
ஆமென்.
நீயோ சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வாதமா இருப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ வாளாகாம தலையாகுவாய், நீயோ கீழாகாமல் மேலாவாய் என்ற அந்த வார்த்தைகளை நீங்க எப்போதெல்லாம் கேட்குறீங்களோ அப்போதெல்லாம் அந்த வார்த்தை உங்க மேல வந்து பலிக்க ஆரம்பிச்சிடும்.
இருப்பாய். கடன் கொடுப்பாய். ஆமென்.
சொன்னதை கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
செய்வார்.
நிறைவேற்றுவார். எப்ப நிறைவேற்றாரு? எப்ப அந்த வார்த்தையை கேட்க ஆரம்பிக்கிறியோ, கேட்க ஆரம்பிக்க சொல்லவே அதுக்குள்ள உனக்குள்ள என்ன பண்ணுது? கிரியை செய்ய ஆரம்பிச்சிரும். விளங்குறவங்களே ஒரு ஆமென். எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த.
ஆமென்.
அப்ப ஆலயம் அப்படின்னா அவருடைய மகிமையின் பிரசன்னம். முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயம் மகிமையா இருக்குமா?
ஆமென்.
முந்தின ஆலயத்துல தேவன் வார்த்தையை நிறைவேற்றியதை காட்டிலும் பிந்தின ஆலயமாகிய நம்முடைய சபையாகிய ஆலயமானாலும் இப்படிப்பட்ட சபை கூடி வருதல் ஆலயமாகியும் கர்த்தர் தமது வார்த்தையை நிறைவேற்ற என்ன பண்றாரு? வல்லவராய் இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கூடி வர்றது அவசியம், அவசியம். கர்த்தர் வச்சிருக்கிறார். அதுக்கு தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள். கூடி வரும்போதெல்லாம் நான் சொல்றேன் பாருங்க, ஸ்பிரிச்சுவலா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், இன்னர்ல ஒரு பெரிய மாற்றம், உள்ளத்துல ஒரு பெரிய மாற்றம், மனதில் ஒரு பெரிய மாற்றம்.
ஆமென்.
இந்த உள்ளத்திலையும் மனதிலையும் இன்னர்லையும் அந்த மாற்றம் உண்டாகுது பாருங்க, ஸ்பிரிச்சுவல் சேஞ்சு. அதைத்தான் உன் வாழ்க்கையை சரியான விதத்துல டைமென்ஷனா திருப்ப போகுது.
ஆமென்.
அதுதான் உன் வாழ்க்கையை திருப்பு முனையா மாறப்போகுது. உள்ளத்துல ஒரு மாறாதது வெளியே என்ன பண்ணாது? மாறாது. உள்ள மாறாத வெளியே என்ன பண்ணாது? மாறாது.
தேவனுடைய வார்த்தை எல்லாம் ஆவியா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையெல்லாம் சிருஷ்டிகரா இருக்குது. அது சிருஷ்டிக்கிற வல்லமையா இருக்கிறது, உருவாக்குற வல்லமையா இருக்கிறது. அந்த வார்த்தை உன் மேல வந்து பலிக்கும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை தான் சொல்றான் சாலமன். ஆண்டவரே, என் தகப்பனுக்கு சொன்னீங்க, அதை செஞ்சீங்க, நீங்க சொல்றதெல்லாம் செய்றீங்க. ஆமா ஆண்டவரே, இந்த ஆலயத்துல இங்க ஜனங்கள்லாம் கூடி வரும் போதெல்லாம் உமது வாக்கை நிறைவேற்றீங்க. சொன்னதை நீங்க என்ன பண்ணுங்க, எதை சொன்னீங்களோ அதை செய்யுங்க ஆண்டவரே.
நிறைவேற்று.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், சாலமோன் அப்படி இருப்பான்னா புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரன் அப்படித்தான் இருக்கணும். சொல்லதெல்லாம் செய்ய போகிறார் கர்த்தர்.
ஆமென்.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷன் ப்ராமிஸ் பண்ணுவான், இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு. அதுக்கு போய் நம்ம வீட்டில் போய் காத்து கொண்டு இருக்கிறோம். ஆனா நான் சொல்றேன், கர்த்தர் ப்ராமிஸ் பண்றாரு, தேவனுடைய வீட்டுக்கு வந்து காத்திருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களோ புது பலன் அடைந்து என்ன பண்ணுவீங்க? உயர எழும்புவீங்க. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஆலயத்துல என்னையா உண்டாகுது? முதல் மகிமையின் பிரசன்னம் கடந்து வருது. ஆலயத்துல என்ன உண்டாகுது கூடி வரும்போதெல்லாம் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை வாழ்க்கையில என்ன பண்ணுது? நிறைவேறுகிறதாய் இருக்கிறது. மூன்றாவது வாசனம் வாசிங்க. 19, 20, 21 படிங்க யாராவது.
என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உமது அடியேன் இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பத்தை கேட்க என் நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவு பகலும் திறந்திருப்பதாக.
ஆ ஆ ஆ ஆ
உமது அடியேனும் இந்த ஸ்தலத்தில் விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேல் பண்ணும் ஜெபங்களை கேட்டருளும்.
ஆ ஆ
பரலோகமாகி உம்முடைய வாசஸ்தலத்திலே நீர் அதை கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக.
ஆ ஆ அப்புறம் பாருங்க 25.
பரலோகத்திருக்கிற தேவரீர் கேட்டு உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தை மன்னித்து அவர்களுக்கும் அவர் பிதாக்களுக்கும் நீர் கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, இந்த இதுல பாருங்க. முதலாவது தேவ பிரசன்னம், ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றுவார், மூணாவது சாலமோன் கட்டின அந்த ஆலயத்துல அவன் விண்ணப்பம் பண்ணும்போது சொல்றான், ஆண்டவரே இந்த ஆலயத்துல நாங்க விண்ணப்பம் பண்ணும்போது உம்முடைய செவிகள் திறந்திருக்கட்டும், உமது கண்கள் எங்களை நோக்கி பார்க்கட்டும். நான் செய்கிற விண்ணப்பமானாலும் சரி, இந்த ஜனங்கள் செய்கிற விண்ணப்பமானாலும் சரி, இந்த விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, பதில் செய்யுங்க.
பதில் செய்யுங்க.
அப்ப முதலாவது சொல்றான், ஆண்டவரே ஏதாவது பாவம் செஞ்சிருந்து ஏதாவது உமக்கு விரோதமா செஞ்சிருந்தாலும் இந்த ஆலயத்தை நோக்கி கைகளை நீட்டி அன் பாவத்தை மன்னித்தரலும் என்று சொல்லி ஜெபம் பண்ணும்போது கிருபையாய் அவர்கள் பாவங்களை என்ன பண்ணுங்க, மன்னித்தரலுங்க.
மன்னிங்க,
மூணாவது என்னையா உண்டாகும் ஆலயத்துல அப்படின்னா, அவன் சொல்றான், ஆலயம் கூடி வந்து இங்க ஜெபிச்சான், அவங்க ஜெபம் கேட்கப்பட்டு அவங்களுக்குள்ள குற்றம் குறைகள் இருக்கும் என்றால் அதை மன்னித்து அவர்களை தள்ளாமல் என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க.
ஏற்றுக்கொள்ளுங்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப சாலமோன் கட்டின அந்த தேவாலயத்திலே தேவன் அவ்வளவா மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்வார் என்றால், புதிய ஏற்பாட்டின்படி கிருபையின் சத்தியத்தை கேட்கிற நீங்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய சபையாகிய சரீரமாய் இருக்கிற நீங்கள், அவருடைய சபையாகிய சரீரத்தில் சபை என்பது என்ன பண்ணுது, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறபடினால நீங்க கூடி வந்து இங்க விண்ணப்பம் பண்ணும் போதெல்லாம், நான் சொல்றேன், அன்றைக்கு எப்படி சாலமோன் அந்த உங்க விண்ணப்பத்துக்கு பதில் அந்த ஆலயத்தில் நேராய் கைகளை உயர்த்தி கண்களை நோக்கி பார்க்கும்போது தேவன் கண்களை பார்த்து காதுகளை கொடுத்து கேட்டு அவங்க விண்ணப்பத்தை எப்படி கேட்டாரோ, இங்க ஆலயத்துல கூடி வரும்போதெல்லாம் கர்த்தர் உங்கள் வேண்டுதல் விண்ணப்பத்தையும் கேட்பாரு. ஆமென்.
ஆமென்.
உங்க வீட்டுல கேட்க மாட்டாரா சொல்லி? வீட்லயும் கேட்பாரு. தெருவில் ஜெபம் பண்ண கேட்பாரா? கேட்பாரு. ஆனா ஒரு காரியம் என்னையா அப்படின்னா, கூடி வந்து தேவனை தொழுது கொண்டு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது மற்ற எல்லா இடத்துல காட்டிலும் ஆலயத்துல செய்யும் போது அந்த இடத்துல வந்து கர்த்தர் என்ன பண்றார், மகிமையின் பிரசன்னமாய் தங்கி இருக்கிறபடினாலே உங்களுடைய விண்ணப்ப வேண்டுதலை எளிதாய் கேட்க முடியும்.
ஆமென்.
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 நான் போனேன் பாருங்க, ஸ்ரீலங்கால போனேன் பாருங்க, அந்த பழைய ஆலயம், அந்த சிபிஎம் ஆலயம், அங்கே எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பல சத்தியங்கள் முரண்பாடாக இருக்கலாம், ஆனால் அவங்களும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள். அந்த இடத்துல போய் பார்த்தோம் பாருங்க, எத்தனையோ நீட்டு. உள்ளே போய் உக்காந்தோன்னா அப்படியே பிரசன்ஸ், உள்ளே போய் உக்காந்தோன்னா அப்படியே வந்து மகிமை, உள்ளே போய் உக்காந்தோன்னா ஒரு பெரிய சமாதானம் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏயா அப்படின்னா அந்த இடத்துல அவங்க மகிமை, அந்த இடத்துல ஜெபம் கேட்கப்படுகிற காரியம் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன் பாருங்க, ஆலயத்துல கூடி வந்து நீ வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் கர்த்தர் உன் ஜெபத்தை தள்ளாமல் விண்ணப்பத்தை என்ன பண்ணுவாரு, கேட்பாரு. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஏன்னா அது ஆலயத்துக்குரிய மகிமை. அது சாலமோன் கட்டின அந்த ஆலயத்திலேயே அவன் என்ன ஜெபம் பண்ணி கிடக்குறான், ஆண்டவரே இங்க வந்து ஜெபம் பண்ணும்போது குற்றம் குறையா இருந்தா அவர்களை மன்னிச்சு நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவர் நம்முடைய சில நேரத்துல வந்து மனுஷன் மன்னிக்காத இருப்பான், ஆண்டவர் மன்னிப்பார்.
ஆமென்.
7 70 முறை தப்பு செஞ்சாலும் என்ன பண்ணுவாரு? மன்னிப்பார். ஆனா அந்த தேவனிடத்துல மனஸ்தாப கூட பண்ணக்கூடிய ஒரு இருதயம் வேணும். அவரிடத்துல நல்மனம் பொருந்து கூட ஒரு இருதயம் வேணும். சில பேர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் ரொம்ப ஸ்டிப்பா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க, நீங்க எப்படியாவது போங்க, எக்கடாவது போங்க, நான் இப்படி தான் இருப்பேன், யார் செத்தா என்ன, யார் போச்சா என்ன, எனக்கு எது நல்லதோ நான் அதை தான் செய்வேன், எனக்கு எது நல்லதோ அடுத்தவங்களுக்கு தப்பா படுறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஹலோ, இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்போ பாருங்க, நம்ம வந்து எப்படி இருக்கணும்? இருதயம் வந்து உடைபடணும். தப்பு செஞ்சிட்டோம்னா இருதயம் என்ன பண்ணும்? உடைபடணும், உள்ள அழுகணும், மனஸ்தாபப்படணும். அப்படிப்பட்ட இருதயத்தை தேவன் என்ன பண்றாரு? விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஜெபத்துக்கு பதில் தருகிறாரு. இந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. மனம் திரும்புதலுக்கான ஒரு ஜெபம். ஆண்டவரே என்னை மன்னியும், என் தப்பிலுக்கு நான் மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு எந்த மனுஷன் வரானோ அந்த மனுஷனுடைய ஜெபத்தை கர்த்தர் என்ன பண்றாரு? தள்ளாமல் என்ன பண்றாரு? கேட்கிறாரு. வாசிங்க அடுத்தது 17 வாசிங்க.
6:17. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே,
27? 27.
பரலோகத்திற்கிற தேவரீர் கேட்டு உமது அடியாரும் உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் செய்த பாவத்தை மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழி அவர்களுக்கு போதித்து, தேவரீர் உமது ஜனத்திற்கு சுதந்திரமாக கொடுத்த உம்முடைய தேசத்திலே மழை பெய்ய கட்டளை இடுவீராக.
ஆ ஆ ஆ போதித்து மழை பெய்ய கட்டளையிடுவீராக. வசனம் வாசிங்க, 29 அப்படியே வாசிங்க.
தேசத்திலே பஞ்சம் உண்டாகிற போதும் கொள்ளை நோய் உண்டாகிறதும் வறட்சி சாவி வெட்டுக்கிளி பச்சைக்கிளி உண்டாகிற போதும் அவர்களுடைய சத்துருக்கள் அவர்கள் வாசம் செய்கிற தேசத்திலே அவர்களை முற்றுகை போடுகிறதும் யாதொரு வாதையாகிலும் யாதொரு வியாதியாகிலும் வந்திருக்கிற போதும் எந்த மனுஷனானாலும் இஸ்ரவேலனாகிய உம்முடைய ஜனத்தின் எவனானாலும் தன் தன் வாதையும் வியாகுலத்தையும் உணர்ந்து தேசத்துக்கு நேராக என் கரங்களை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலை யாவையும் உம்முடைய வாசஸ்தலமாக பரலோகத்திற்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து, தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்பட்டு உம்முடைய வழிகளில் நடக்கும்படி தேவரீர் ஒருவரே மனுபுத்திரன் இருதயத்தை அறிந்தவர் ஆனதால் நீர் அவைகளை இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய எல்லா வழிகளுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஆலயத்துக்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் கேட்டு மன்னித்து, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 32 33 வரைக்கும் படிங்க அப்படியே. ஆ ஆ ஆ
தக்கதாய் செய்த பலன் அளிப்பீராக. உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் ஜாதி அல்லாத அந்நிய ஜாதியார் உம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தமும் உம்முடைய பலத்த கரத்து நிமித்தமும் ஓங்கி உம்முடைய புயத்து நிமித்தமும் தூர தேசங்களிலிருந்து வந்து இந்த ஆலயத்துக்கு நேராக நின்று விண்ணப்பம் பண்ணினால் உமது வாசஸ்தலமாக பரலோகத்திருக்கிற தேவரீர் அதை கேட்டு பூமியின் ஜனங்கள் எல்லாரும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை போல உம்முடைய நாமத்தை அறிந்து உமக்காக பயப்பட்டு நான் கட்டின இந்த ஆலயத்திற்கு உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டது என்று அறியும்படிக்கு அந்த அந்நிய ஜாதியான உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின்படியே தேவரீர் செய்வீராக.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 35. ஆ
பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பீராக.
ஆ ஆ ஆ போதும். அல்லேலூயா. இவன் ஜெபம் பண்றான் பாருங்க. ஆண்டவரே, மழை பெய்யல, வியாதி வந்துடுச்சு, பஞ்சம் வந்துடுச்சு, நோய் வந்துடுச்சு, இப்படி பிரச்சனை வந்தாலும் வந்து ஜனங்க வந்து என்ன பண்ணோம், உங்க ஆலயத்துக்கு நேராக கைகளை வீட்டி நோக்கி ஜெபிக்கும் போது அதை கேட்டு நீங்க செய்யுங்க. உமது ஜாதி ஜனங்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, அந்நிய ஜாதி ஜனங்கள், வெகு தூரத்தில் இருக்கிற ஜனங்கள், உம்மை அறியாத ஜனங்கள், அவர்களுக்கு கூட இந்த ஆலயத்துல வந்து கேட்டு வந்து ஜெபிக்கும் போது என்ன பண்ணுங்க, அவர்களுக்கு ஜெபத்தை வேண்டுதலை நீங்க என்ன பண்ணுங்க, கேளுங்க, மன்னிங்க. இப்படி பாரு, பெரிய ஒரு விண்ணப்பத்தையே வைக்கிறான். பழைய உடன்படிக்கையிலேயே எல்லா ஜாதி ஜனங்களையும் அந்நிய ஜாதிகளையும் தூர தேசத்தில் இருக்கிறவங்களையும் இப்படி இஸ்ரவேல் அல்லாதவர்களுக்கு கூட நீங்க என்ன பண்ணுங்க, கிருபை செய்யுங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
பழைய உடன்படிக்கையில அவன் ஜெபம் பண்றான். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆலயமாய் சாலமோனின் ஆலயம் கட்டின ஆலயம் இருந்தது. என்ன, எல்லா ஜாதி ஜனத்துக்கும் அந்த என்ன பண்ணுது, அது ஒரு வேண்டுதல் கேட்கப்படுகிற ஒரு இடமாய்.
ஆமென்.
பிரச்சனை, வியாதி, பஞ்சம், இல்லை நான் தப்பு பண்ணிட்டு தூரமா போயிட்டேன், தப்பு பண்ணிட்டு உன் ஜனத்தை விட்டு போயிட்டேன், தேசத்தை இழந்துட்டேன், இப்படி என்ன வேணா இந்த ஆலயத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி ஆண்டவரே உன் ஆலயத்தை நினைச்சு நான் ஜெபிக்கும் போது நீ விண்ணப்பத்தை கேட்டு என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் இறங்குங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
இப்ப புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு.
ஜெப வீடு.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ பழைய உடன்படிக்கையிலேயே இஸ்ரவேலருக்கு மட்டுமே வாக்கு பண்ணப்பட்ட அந்த காரியங்களை இவன் கட்டினது ஆலயத்து நிமித்தமா இவன் ஜெபம் பண்ணும்போது சொல்றான், எல்லா ஜாதி ஜனத்துக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபத்துக்கு பதில் தாங்க ஆண்டவரேன்றான்.
பதில் தாங்க. ஆமென்.
விளங்குறதா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப புதிய உடன்படிக்கையில இருக்கிற நமக்கு நம்ம கூடி வரும்போது இங்க ஆராதிக்கிறது நிமித்தமா, இங்க துதிக்கிறது நிமித்தமா ஒரு மகிமை வரும். என்னையா மகிமை அப்படின்னா, எந்த ஜாதி எந்த ஜனம் நம்ம ஆகட்டும் எந்த ஜனம் ஆகட்டும் எல்லாரும் இங்க வந்து ஜெபம் பண்ணா ஆண்டவர் காது கேட்கும், ஆண்டவருடைய கண்கள் இங்க நோக்கி பார்க்கும், அவனுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை தான் இங்க போகும்.
ஆமென். ஆமென்.
இதுதாங்க ஆலயத்தினுடைய மகிமை. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பழைய உடன்படிக்கையில அந்த எருசலேமில் கட்டிடப்பட்ட அந்த ஆலயத்துக்கு அப்பேற்பட்ட மகிமை இருக்கும்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய சங்கமாகிய சபையாகிய கூடி வரும்போது அவர் நமக்கு தலையா இருக்கிறபடினாலே இப்பேற்பட்ட இடங்களிலே நான் சொல்றேன், கூடி வரும்போது எந்த ஜனமானாலும் எந்த ஜாதியானாலும் எந்த மக்களானாலும் அவன் இயேசுவே அறியாதவன் இருந்தாலும் கூட இங்க கூடி வந்து ஜெபிக்கும் போது அவன் விண்ணப்பத்தை கேட்பாரு, அவன் வேண்டுதலை கேட்பாரு, அவன் ஜெபத்தை கேட்பாரு, அவனுக்கு காரியங்களை என்ன பண்ணுவாரு? செய்வாரு. ஏன்னா தேவனுடைய பிரசன்னம் இந்த இடத்துல இருக்குது. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஆண்டவர் கண்கள் பார்க்கும், கர்த்தருடைய கண்கள் பார்க்கும், கர்த்தருடைய செவிகள் கேட்கும். அவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு? இரக்கம் செய்வாரு. அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்வாரு. அவருடைய வேண்டுதலை கேட்பாரு, விண்ணப்பத்தை கேட்பாரு. அவர்களுக்கு என்ன பிரச்சனை ஆனாலும் அந்த பிரச்சனை அவங்கள விட்டு போகுங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அதுதாங்க ஆலயம். ஆலயத்தினுடைய மகிமை என்ன? சாலமோன் ஆலயத்துக்கு அந்த மகிமை இருக்குமென்னா முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெருசா இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ நான் சொல்றேன், கூடி வந்து தொழுது கொள்கிற இடம் இது ஆலயம். இங்க என்னையா இருக்கும்? எந்த மனுஷன் வந்து ஜெபம் பண்ணாலும் தேவன் பதில் கேட்டு என்ன பண்ணுவார்? செய்வாரே. எந்த மனுஷன் இங்க வந்து வசனத்தை கேட்டாலும் அந்த மனுஷனுக்கு வசனத்தை நிறைவேற்றி தருவாரு. ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் இங்க கூடி வரும்போதெல்லாம் தேவ ஆவியினால் என்ன பண்ணுவான்? நிரப்பப்படுவான். இதுதாங்க ஆலயத்தினுடைய மகிமை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. பழைய உடன்படிக்கை ஆனாலும் புதிய உடன்படிக்கை ஆனாலும் ஆலயத்தில் இருக்கிற மகிமை என்ன பண்ணாது? மாறாது. மகிமை கூடிக்கொண்டு தான் போக மொழிய மகிமை வந்து என்ன பண்ணாது? குறையவே குறையாது. எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுது. ஹல்லேலூயா. ஆகவே கூடி வாங்க, தொழுது கொள்ளுங்க, ஆராதிங்க, வசனத்தை கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்கள் வேண்டுதலை கேட்பாரு. உங்களுக்கு வசனத்தை என்ன பண்ணுவார்? உறுதிப்படுத்தி தருவாரு. கூடி வரும்போதெல்லாம் ஆவியினால நிரம்புவீங்க. பலத்தினால் அல்ல, பராக்கிரத்தினால் அல்ல, தேவ ஆவியினாலே உங்களுக்கு என்ன பண்ணும்? எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆலயத்துக்குரிய மகிமையை, ஆலயத்துக்குரிய காரியங்களை இன்றைக்கு தியானிக்க எங்களுக்கு கிருபை செஞ்சீங்களே. கூடி வர வேண்டியதும் துதிக்க வேண்டியதும் ஆராதிக்க வேண்டியதும் அவசியத்தையும் ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து எங்களுக்கு இன்றைக்கு சொல்லிக் கொடுத்தபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே.
கூடி வரும்போதெல்லாம் அது பிரசன்னம், கூடி வரும்போதெல்லாம் அது வார்த்தையை நிறைவேற்றீங்க, கூடி வரும்போதெல்லாம் என் ஜெபத்துக்கு பதில் தரீங்களே ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி ஆண்டவரே. ஆலயத்தை குறித்து வைராக்கியம், தாவீதை போல வைராக்கியம், சாலமோனை போல வைராக்கியம் இந்த ஜனங்களுக்கு நீங்க தந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த, உமது நாமத்தை உயர்த்த, உமது நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த நீர் கிருபை செய்யுங்க. தேவனுக்கென்று எழும்ப நீர் கிருபை செய்யுங்க. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய எல்லா கிரிய காரியங்களையும் ஆசீர்வதிங்க. தேவரீர் அவருடைய இருதயத்தை பார்க்கிற தேவன், அவருடைய வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு பதில் தாங்க. வசனம் அவர் வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. பலத்தினால நிரம்பி, ஆவியினால நிரம்பி பெரிய காரியங்களை செய்ய நீர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம். Praise the Lord.